அதான் வந்து கேட்டேன், ஒன்றும் வரல அப்படின்னாங்க. சரி.
நூற்றி
வீட்டில் இருந்தெல்லாம் வர மாட்டாங்க. ஆனால் சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்களா? தலை கட்டாகுது,
ஒரு ஆடு ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஆட்டோட போயிருக்காங்க.
தலை கட்டாகுதுங்க.
பெட்ரோல் கையில் இருந்தால் அது என்ன
வெளியில் வாங்க.
இந்த
வயசு ஐம்பது வயசு ஐம்பது வயசு.
எப்படி வெடிச்சிச்சு முதுகில்?
அது விறகு அள்ளிக்கிருந்தேன் சார்.
ஆ.
விறகு அள்ளிக்கிருந்து இங்கிட்டு திரும்பி அள்ளிக்கிருந்தேன், டபார்னு வெடிச்சிச்சு. ஓடிட்டேன் நான் விறவை போட்டுட்டு.
எங்கண்ணே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது?
நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஆலங்காட்டு தலைவர் கண்ணே இருக்கிறாரு, அவங்க வீடு பாலக்கட்டையில்.
வீட்டுக்கும் டிரான்ஸ்ஃபார்மருக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும்?
இதுதான் வீடுனா டிரான்ஸ்பாரம் பாருங்கள், அந்த பாருங்க தம்பி உட்காந்துருக்கா, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
இல்லை, ஒரு பத்தடி வருமா இல்லை இருபது அடி வருமா?
இருபது அடி தான், பத்து அடி தான் வரும்.
பத்து அடி வரும்.
ம்.
எது எப்போ நடந்தது?
முந்தா நாள் காலையில் சார், ஒம்பது மணிக்கு. அவங்க எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணியாச்சு. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
ஆ.
அவங்க இப்போ அவங்க வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கா.
ம், இல்லை எதுவும் மேல் சிகிச்சை போகலையா? இங்கே தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்களா? பார்த்தோன்னா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ, அவங்க இங்கேயே பார்க்குறேன்டா. ஆ, ஜுரம் அது இருந்தால் அவங்க புதுக்கோட்டைக்கு அனுப்புறேன்னாங்க.
ஆ.
ஜுரம் அரிப்பெல்லாம் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டா.
ஆமாம், மின்சாரத்துறைக்கு தெரியுமா? இபிக்கு தெரியுமா?
ஆ, அன்னைக்கே கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து இப்போ போலீஸ்காரர் இங்கே நின்னார்.
போலீஸுக்கு?
போலீஸுக்கு தெரியுமே, அவர் தானே எல்லாமே எனக்கு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டாரு.
அப்படியா இருந்தாங்கன்னா இப்போ கொதிச்சிருக்காது ஆயில்.
முன்னவே நாங்கள் சொல்லிட்டோம், ஆயில் ஊற்றுது வந்து புரியுது அவர்கிட்ட வந்து பாருங்கள் சார்னு நாங்கள் சொல்லிட்டோம். வந்து அவர்கிட்ட அவர் சுத்தம் பண்ணிட்டு தான் போகிறாங்களே வந்து அந்த பொட்டியை சரியாக கவனிக்க பார்க்கணும்.
நீங்கள் சொல்லிட்டீங்களா ஆயில் வடியுதுன்னு?
ஆ, நாங்கள் இவர்கிட்ட சொல்லிட்டோம்னா லைன்மேன்ட்ட.
ஆ, கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க?
நாங்கள் மூ அது ஆறு மாதமாக உடஞ்சிக்கிட்டு சார்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆ.
அப்போவுமே சொல்லிட்டோம்,
இருங்கம்மா.
ஆ.
இந்த மாதிரி ஊற்றுது சார், இதில் புரியுது, வீடு பக்கத்தில் இருக்குன்னு நாங்கள் அவங்கக்கிட்ட அப்போவுமே சொல்லிட்டோம்.
ஆ. ஆ.
எங்கள் அக்கா பொண்ணும் ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டுது, இந்த ரமேஷுங்கிறவர்கிட்ட,
ஆ.
லைன்மேன், ஊர் லைன்மேன் அவர் ஏரியா லைன்மேன் அவர் தான் ரமேஷ்.
ஊர் லைன்மேன் அவர்.
ஆ.
அந்த மாதிரி வ வடிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
வந்து என்னென்னு கேட்கல, பார்க்கல.
அதை பார்க்கல. அவங்க வந்து கீழே தான் இறைச்சி புல்லு இது இறைச்சி இது பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ ஆயில் ஊற்றி கிடக்கும் அந்த கீழே.
சரி, ஓகே, நன்றி.
வந்து பார்க்குறாங்களா?
வரல சார்.
டெய்லி.